செல்வ செழிப்பு, ஐஸ்வர்யம், 16 பேர்கள் தரக்கூடிய தெய்வங்கள் பல உள்ளது. இருந்தாலும் முதலில் சித்தியாகக்கூடியவை தேவதைகள் மட்டுமே. அதிலும் தனதா யட்சனி தேவதை முதலில் சித்தியாகக்கூடிய ஒரு தேவதையாகும். ஏனென்றால் இவர்கள் பூமிக்கு அருகில் சஞ்சாரம் செய்து கொண்டு இருப்பார்கள். பெரிய தெய்வங்கள் சித்தியாக வேண்டுமென்றால் நம்முடைய கர்மவினை கணக்குகளை முதலில் எடுப்பார்கள். ஆனால் சிறு தெய்வங்களும் தேவதைகளும் கர்மவினை கணக்குகளை பார்க்க மாட்டார்கள். அந்த வகையில் தனதா யட்சனி பணம் தரும் தேவதைகளில் முதலிடம் பெறுகிறாள். யட்சனி வழிபாட்டில் ஒரு ஆபத்து உள்ளதாக சொல்வார்கள். அது சிலருடைய அனுபவமாகும். அது என்னவென்றால், ஒரு வீட்டில் கணவன் இந்த யட்சனி உபாசனையை எடுத்தால் மனைவி பிரிந்து சென்று விடுவாள் என்றும், மனைவியானவள் இந்த யட்சனி உபாசனையை எடுத்தால் கணவர் பிரிந்து சென்று விடுவார் என்றும் சிலர் சொல்வார்கள். ஒரு சிலருக்கு வேண்டுமானால் இந்த மாதிரியான அனுபவங்கள் இருக்கலாம். அதனால்தான் இதற்கு ஒரே தீர்வாக நான் ஆரம்பத்திலேயே, அதாவது ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்பாகவே, கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து மந்திர ஜபம் செய்ய வேண்டும், இருவரும் சேர்ந்து பூஜை செய்ய வேண்டும் என்று சொல்லிவிடுவேன். இந்த மாதிரி ஒருவருக்கு நான் கொடுத்ததில் மனைவிக்குத்தான் முதலில் யட்சனி தேவதை கனவில் தோன்றி அனுகிரகம் செய்தாள். குறுகிய காலத்தில் யட்சனி தேவதைகளை இந்த மாதிரி கணவர் மற்றும் மனைவி மற்றும் பிள்ளைகளுடன் குடும்பமாக வணங்க வேண்டும். இதனால் அந்த குடும்பம் ஒற்றுமையாக இருப்பதோடு விரைவில் அந்த வீட்டில் பணமழை பொழியும். பிள்ளைகளுக்கு யட்சனி தாயானவளை பாட்டி என்று சொல்லிக் கொடுக்க வேண்டும். உங்களுக்கு தாயாக நீங்கள் நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது வீட்டில் ஒருவராக அந்த தேவியை நீங்கள் மானசீகமாக வழிபட்டால் எந்தவித ஒரு கஷ்டமும் சோதனைகளும் உங்களுக்கு தரமாட்டாள். தனதா யட்சனி தேவதையை வீட்டில் வழிபாடு செய்ய வேண்டுமானால் பேய்ச்சுரை வேறெடுக்கக்கூடாது, பேய்ச்சுரை குடுவையும் பயன்படுத்தக்கூடாது. மாறாக வேறு ஒரு வேர் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
குடுவைக்கு பதிலாக செப்பு கலசம் தயார் செய்து வைத்து கொள்ள வேண்டும். உபாசனை செய்ய வேண்டும் என்றால் வெள்ளி எந்திரம் மற்றும் மந்திரம் வசிய அஞ்சன மையுடன் அருட்பொருட்கள் சேர்த்த இந்த குடுவையில் நானே தனதா யட்சனி தேவதையை ஆவாகனம் செய்து தந்து விடுவேன். மற்றும் பூஜா விதி விவரங்கள் உபாசனையில் தரப்படும். குடும்பத்துடன் மந்திர ஜபம் செய்தால் ஆபத்து இல்லை. ஆபத்து வராத வகையில் நான் அதற்கான பூஜா விதி விவரங்கள் அனைத்தும் நான் சொல்லித் தருவேன். சில சூட்சும விதிகள் உள்ளது, அந்த விதிகளை நான் சொல்லித் தருகிறேன். தெய்வம் கும்பிடும் மாதமான இந்த ஆடி மாதம் அமாவாசை திதி தர்ப்பணம் முடித்துவிட்டு அன்றைக்கே குலதெய்வ வழிபாட்டையும் முடித்த கையோடு இந்த யட்சனி உபாசனையை திருதியை திதி, வளர்பிறை திருதியை திதி அன்றைக்கு ஆரம்பிப்பது மிகவும் சிறப்பு. தனதா யட்சனி மந்திரத்தை தனியாக ஜபம் செய்யக்கூடாது. வேறு ஒரு பெரிய தெய்வத்தின் மந்திரத்தை 108 முறை முதலில் ஜபித்து விட்டுத்தான் பிறகு இந்த அம்மையோட மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். உபாசனையாக பெற விரும்புபவர்கள், ஆலோசனை பெற விரும்புபவர்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் வீரமாகாளி அன்னையருள், ஜெய் வராகி அன்னையருள்.